Vadamarachchi தெற்கு மேற்கு கரவெட்டி பிரதேச சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாவது அமர்வில் கொண்டுவரப்பட்ட பிரேரணைகள் சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ள பதினோரு தீர்மானங்களையும் கரவெட்டி பிரதேச சபையின் தவிசாளர் குமாரசாமி சுரேந்திரன் ஊடக அறிக்கை மூலம் மக்களின் தகவல் அறியும் உரிமைக்கு உட்பட்டு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்கு பாடசாலைகள் ஆரம்பிக்கும் நேரமாகிய காலை ஏழு மணி தொடக்கம் எட்டு மணி வரையிலும், பாடசாலை முடியும் நேரமாகிய பிற்பகல் ஒன்று மணி தொடக்கம் இரண்டு மணி வரையிலும் எமது சபைக்குட்பட்ட பாடசாலைகள் அமைந்துள்ள வீதிகளினால் கனரக வாகனங்கள் பயணிப்பதை தடை செய்ய வேண்டும் என்ற தீர்மானமும் இங்கு நிறைவேற்றப்பட்டது.
மாணவர்களுக்கு கனரக வாகனங்களால் அதனை பிரேரணையாக சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாணவர்களுக்கு கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்துக்களை தடுத்தல். பாடசாலை ஆரம்பிக்கும் போதும் முடிவடையும் போதும் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு மாணவர்கள் சென்று வரும் போதும் வீதி வீதியினால் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதிகளவான மாணவர்கள் பயணிப்பதை நாம் பார்க்கின்றோம். சம நேரத்தில் கனரக வாகனங்களும் அந்த வீதியினால் பயணிக்கும் போது விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. உருவத்தில் பெரிய பெரியவையாக இருக்கும் இந்த வாகனங்கள் ஒரு நெரிசல் இல்லாத நேரத்தில் பயணிப்பது சிறந்ததாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். ஆகவே எமது சபையின் எல்லைக்குள் அமைந்திருக்கும் பாடசாலைகள் எல்லை எல்லை எல்லைக்குள் அமைந்திருக்கும் பாடசாலைகள் ஆரம்பிக்கும் நேரத்தில் காலை ஏழு மணி தொடக்கம் எட்டு மணி வரையிலும், பாடசாலை முடிவடையும் நேரத்தில் பிற்பகல் ஒரு மணி தொடக்கம் ரெண்டு மணி வரையிலும், தனியார் கல்வி நிறுவனங்கள் முடிவடையும் நேரத்தில் பிற்பகல் அஞ்சு முப்பது மணி தொடக்கம் ஏழு மணி வரையிலும் இந்த கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ள வீதிகளினால் கனரக வாகனங்கள் பயணிப்பதை காவல்துறைக்கு அறிவித்து தடை செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு இந்த சபையில் பிரேரணையாக முன்மொழிகிறேன்.
இல்லை, இல்லை, நாங்கள் உண்மையிலே இதை வரவேற்கிறோம். என்னன்னு சொன்னால், இதை நாங்கள் ஏற்கனவே அஹ், திட்டமிட்ட ஒரு விடயம் ஒன்று உண்மையில் எல்லாரும் சொல்லணும்னு சொல்லி, உண்மையில் இந்த விபத்துக்கள் அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் அலட்சியமாக இந்த பயணி இந்த வாகனங்கள் பயணிக்கின்றது என்று சொன்னால், இதுக்கு உண்மையிலே எங்களுடைய பிரதேச சபை நீங்கள் ஒரு நிபந்தனை போட வேண்டும். இந்த வீதியால்.
நன்றி.